பண்ணுவோம். அதுக்கான MOU பண்ணுறோம். இவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். அந்த விஷயங்களை ஓலா ஊபர் சரி செஞ்சாதான் எங்களால் அங்கே வாகனத்தை இயக்க முடியும். அப்படி இல்லைன்னா நாங்கள் நம்ம யாத்ரி டாக்ஸினால தான் நாங்கள் வாகனங்களை இயக்குவோம். வாடிக்கையாளர் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா கேஷ் கேட்குறாங்க அப்படின்னா இப்போ ட்ரைனிங் நாங்கள் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். டிரைவர்ஸ்க்கு, ஒரு டிரைவர்ஸ்க்கு இப்போ ஒரு பாதிப்பு இருக்குது, அவர் எக்ஸ்ட்ரா காசு கேட்டார், இல்லை அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா நம்ம யாத்திரையில் கூப்பிட்டு பேசுவாங்க. பேசி அந்த பிரச்சனை இருக்கா அந்த விஷயத்தை எங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா நாங்களும் அந்த ஓட்டுநரை கூப்பிட்டு பேசுவோம். இன்றைக்கு நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி, சரிங்களா, இன்றைக்கு நீங்கள் அரசு மருத்துவமனைகளில் ரத்தம் தேவை அப்படின்னாலே சென்னையில் 10ல் 5 பேர் ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் தான் கொடுக்குறாங்க. இன்றைக்கி மாதம் மாதம் கலந்தாய்வு கூட்டங்களை வைத்து ஓட்டுநர்களை ஒன்று திரட்டி அவங்களுக்கு எஃப்சியோட ஓட்டணும், இன்சூரன்ஸோட பர்மிட்டோட ஓட்டணும் அப்படின்ற எல்லாத்தையும் இன்றைக்கி தொழிற்சங்கங்கள் சார்பாக என்ன பண்ணிட்டு இருக்கோம், என்கேஜ் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு அரசாங்கத்தில் கொடுக்கக்கூடிய நலவாரிய பயன்களை பெற்றுக் கொடுக்குறோம். அதை தாண்டி எங்கள் சங்கத்திலேருந்து அவங்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறோம். அதை தாண்டி குடும்ப நல நிதிகளை வழங்குறோம். இவ்வளோ விஷயங்களை செய்யும் போது நம்ம யாத்திரி ஏற்கனவே சென்னையில் போன வருஷம் லான்ச் பண்ணி ஓட்டுநர்களுக்கு கல்வி உதவித்தொகையை கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய்க்கு மேலே இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி கல்வி உதவித்தொகைகளை நீங்கள் என்னைக்காவது கொடுத்துருக்கிறீங்களா? ஓட்டுநர் குடும்பங்களை நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஓட்டுநர் 12:30க்கு ஒரு ட்ரிப்பை முடிச்சு 12:30க்கு முகமது ஷமீர்ன்ற ஒரு ஓட்டுநர் ஊபரில் இறந்துட்டார். ஒரு வருஷம் அந்த குடும்பத்தை அலக்கழிச்சு அப்பையும் ஆன்லைனில் தான் இருக்காரு. நீ காருக்குள்ள இல்லை, அதனால உனக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொல்லும்போது எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? என்ன பாதுகாப்பு இருக்கு? எங்களை டிரைவர் பார்ட்னர்னு சொல்றீங்க. அந்த கம்பெனியில் வேலை செய்யற செக்யூரிட்டி கூட எங்களை மதிக்கிறது இல்லை. ஒரு பார்ட்னரை ஒரு கம்பெனிக்குள்ள உள்ள போகும்போது டோரை லாக் பண்ணி வச்சுட்டு எதுக்கு வந்திருக்க, ஏன் வந்திருக்கேன்னு பவுன்சர்ஸை வச்சு பேசுவீங்களா? இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கு. நம்ம யாத்திரி அதெல்லாம் சரி பண்ணியிருக்கு. எங்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கு இப்போ நாங்கள் எங்களுடைய முக்கியமான அஜெண்டாவை நாங்கள் எடுத்துக்கிறோம். பழைய விஷயங்கள்லாம் விடுவோம். நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். வாடிக்கையாளர்களுக்கு தரமான சேவை என்பது மட்டும்தான் இந்தியாவிலேயே தமிழகத்தில் இருக்கணும். அதுதான் எங்களுடைய முதன்மையான நோக்கம் அப்படின்றத நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். அந்த முதன்மையான நோக்கத்தை நாளையிலிருந்து நாங்கள் துவங்குறோம். நீங்கள் தான் வாடிக்கையாளர்கள். உங்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் வேணும். நிச்சயமாக அதை சரியாக செஞ்சு முடிப்போம் அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்கிறோம். அதில் விஷயங்கள் இருந்துச்சுன்னா, தவறுகள் இருந்துச்சுன்னா நாங்களும் நம்ம யாத்திரையும் இணைந்து அந்த ஓட்டுநர்களை அழைத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம். இது வரைக்கும் ஏதாவது ட்ரைனிங் ப்ராசஸ் பண்ணியிருக்கிறாங்களா கண்ணில்? அப்போ நாங்கள் ட்ரைனிங் ப்ராசஸ் பண்ணுவோம். இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்போம். வாழ்வாதாரங்களையும் அவர்களுக்கு சரியாக அமைத்து கொடுக்கணும். அவர்களுக்கு தேவையான ட்ரைனிங்கையும் கொடுக்கணும். இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே இன்றைக்கி நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். வாடிக்கையாளர்கிட்ட நாளைக்கு நாங்கள் சப்போர்ட்டை எதிர்பார்க்குறோம் அப்படின்றத மிக தெளிவாக தெரியப்படுத்திக்கிறோம். நன்றி.
முதல்ல.